வணக்கம் அன்பான நேயர்களே, விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். எழில் வந்தது குரு பகவான், எல்லா நாட்களும் பணவரவு. விருச்சிக ராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஏழாம் இடத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். குரு இருக்கும் இடத்தின் பலன். நவகிரகங்களில் சுப கிரகமாக விளங்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிவது யோகம்தான். உங்கள் ராசியை பொறுத்தவரை தன பஞ்சமாதிபதியாக விளங்குபவர் குரு பகவான். எனவே அவரது பார்வை பலத்தால் பணம் பல வழிகளிலும் வந்து பையை நிரப்பும். திருமண முயற்சி கைகூடும். செல்வாக்கு மிக்கவர்களின் பழக்கத்தால் சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். மங்கள ஓசை மனையில் கேட்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்ச்சி தரும். உறவினர்களும் நண்பர்களும் உங்கள் முன்னேற்றம் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். இனி வாழ்வில் வசந்த காலம் உருவாகும். சொல்லும் சொற்கள் எல்லாமே வெல்லும் சொற்களாக மாறும். முக்கிய புள்ளிகளின் பட்டியலில் முதலிடம் பிடிக்கும் அளவிற்கு வாழ்க்கை தரம் உயரும். யோக பலம் பெற்ற நாளில் குருவை வழிபடுவதன் மூலம் கூடுதல் நல்ல பலன்கள் கிடைக்கும். குருவின் பார்வை பலன். இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்று, மூன்று, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிகிறது. நவகிரகங்களில் சுப கிரகம் என்று வர்ணிக்கப்படும் குரு பகவான் உங்கள் ராசியை நேரடியாக பார்ப்பதால் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் அதிகரிக்கும். உடல் நலம் சீராகும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்கள் நல்ல தகவல்களை நாள்தோறும் தந்து கொண்டே இருப்பார்கள். முன்பின் தெரியாதவர்கள் கூட உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவார்கள். நண்பர்களின் ஆதரவோடு பொது வாழ்வில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். குருவின் பார்வை மூன்றாம் இடத்தில் பதிவதால் சகோதர ஒற்றுமை பலப்படும். உடன்பிறப்புகள் உங்கள் தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். அதிகார பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து சிக்கல்கள் தீர வழிகாட்டுவார்கள். சிரமங்கள் குறையும். வெளிநாட்டில் உள்ள பெரிய நிறுவனங்களில் இருந்து அழைப்பு வரலாம். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் உங்கள் திறமை பளிச்சிடும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். வருமானம் உயர வழி பிறக்கும். பதினோராம் இடத்தில் குருவின் பார்வை பதிவதால் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். கூட்டுத் தொழிலில் இருந்து விடுபட்டு தனித்து இயங்கும் வாய்ப்பு கைகூடி வரும். முன்பு உங்களை நிராகரித்த நிறுவனங்களே இப்பொழுது உங்களை அழைக்கலாம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக கிடைக்காத சம்பள உயர்வும் பதவி உயர்வும் இப்பொழுது கிடைக்கும். தொழில் நடத்தி வருபவர்கள் கிளை தொழில் தொடங்க முன் வருவார்கள். பணியாளர்கள் பக்க பலமாக இருப்பார்கள். நட்சத்திர பாதாச்சரப்படி பலன்கள். கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியன் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.
பணப்புழக்கம் சரளமாகும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு தலைமை பதவிகள் வரலாம். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் நட்பால் பல நல்ல காரியங்களை செய்து முடிப்பீர்கள். தொழில் விருத்தி அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளின் மனதில் இடம் பிடித்து கேட்ட சலுகைகளை பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திர காலில் சந்திரன் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் வளம் மேலோங்கும். சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள் படிப்படியாக நடைபெறத் தொடங்கும். பெற்றோர் ஆதரவு தருவர். பிரபலஸ்தர்கள் பின்னணியாக இருந்து பல காரியங்களை முடித்து கொடுப்பர். வாகன யோகம் உண்டு. வருமானம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக கிடைக்கும். புனித யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். மிருகசிரீஷம் நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது ராஜயோகம் வரப்போகிறது. தொழிலில் கணிசமான லாபத்தை பெறுவீர்கள். இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையும். வீடு கட்டி குடியேறும் யோகம் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கண்டு ஆச்சரியப்படுவர். ஊதிய உயர்வு வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். இழந்த சொத்துக்களை மீண்டும் கைப்பற்றுவீர்கள். நண்பர்களும் உறவினர்களும் உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஏற்றுமதி இறக்குமதியில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சி. ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழ்கிறது. இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசிக்கு ராகுவும் சிம்மராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியாகிறார்கள். நான்காம் இடம் பெற்ற ராகுவால் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. சொந்த வீடு கட்டுவது முதல் சுய தொழில் தொடங்குவது வரை நீங்கள் கண்ட கனவுகள் நனவாகும். விஐபிகளின் ஒத்துழைப்போடு தொழில் வளத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். கேதுவின் பலத்தால் தொழில் ஸ்தானம் வலிமையடைகிறது. தலைமை பதவிகள் தானாக வந்து சேரும். புகழ் கூடும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களில் இருந்து நல்ல அழைப்புகள் வரலாம். சுய ஜாதகத்தில் ராகு கேதுக்களின் பலம் அறிந்து யோக பலம் பெற்ற நாளில் சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை செய்தால் சந்தோஷத்தை நிரந்தரமாக தக்க வைத்து கொள்ள இயலும். பெண்களுக்கான பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பெயர்ச்சியாகவே இருக்கிறது. பொருளாதார நிலை உயரும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். கல்யாண கனவு நனவாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். உங்கள் பெயரிலேயே சொத்துகள் வாங்கும் யோகம் உண்டு. பிள்ளைகளின் முன்னேற்றம் பெருமையை பெற்றுத்தரும். பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் வந்து மகிழ்ச்சிப்படுத்தும். பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பீர்கள். மங்கள ஓசை மனையில் கேட்கும். வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வரும். குலதெய்வ வழிபாடு கூடுதல் நன்மை வழங்கும்.
குருவின் வக்ரகாலம் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த காலத்தில் பொருளாதாரத்தில் ஏற்றமும் இறக்கமும் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பு குறையும். கடுமையாக உழைத்தாலும் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்படத்தான் செய்யும். கூட்டாளிகள் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்து கொள்ள மாட்டார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. மூன்றாம் நபரிடம் உங்கள் முன்னேற்றத்தை பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாழக்கிழமை விரதமும் குரு வழிபாடும் இந்த காலத்தில் வெற்றியை வழங்கும். சிறப்பு வழிபாடு: இல்லத்து பூஜை அறையில் கற்பக விநாயகர் படமும் ராஜகிரகமான சூரியன் படமும் வைத்து ஜோடி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. தினமும் மாலை நேரம் கலைவாணி கவசம் பாடி கலைவாணியை வழிபடுவதன் மூலம் எல்லா நாட்களும் இனிமையான நாட்களாக அமையும்.